நீங்கள் வரலாற்றை பேசுகின்றீர்கள், 76 வருட அரசியலை பேசுகின்றீர்கள். அவர் சாதகமாக வாக்களிப்பாரா என்பதை நாங்கள் கேட்கின்றோம். இதான் system change. System change என்பதை கூட இன்று நீங்கள் மறந்திருக்கின்றீர்கள்.
நன்றி. சபைக்கு தலைமை தாங்குகின்ற உறுப்பினர் அவர்களே, 75 வருட சாபத்தை போக்க எமக்கு ஆட்சியை தாருங்கள் என்று கேட்டு ஆட்சிக்கு வந்த மக்கள் விடுதலை முன்னணியினுடைய முதலாவது பாதீட்டு விவாதத்திலே உரையாற்றுவதை இட்டு நான் மகிழ்ச்சி அடைவதோடு,
இன்று நாங்கள் யாரோ 60 ரூபா கொடுத்ததை இன்று 100 ரூபாக்குவது அல்ல system change. அந்த 60 ரூபா கொடுப்பது பிழை என்றால் அதற்கான மாற்றீடு, அதற்கான வேறு என்ன வேலை திட்டம் என்பதை நீங்கள் யோசிக்க வேண்டும். குறிப்பாக இன்று டிஜிட்டல் சம்பந்தமாக பல விடயங்களை பேசுகின்றீர்கள். சென்ற காலங்களிலே இந்த டிஜிட்டல் சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது எத்தனை தடவைகள் உங்களுடைய அமைப்புகள் எதிர்ப்பை தெரிவித்திருப்பார்கள். அந்த நேரத்திலே டேஷ் போராக்கு ஆதரவாக உங்களுடைய கட்சி செயல்படுகின்றதா என்பதை எல்லாம் பகிரங்கமாக ஆர்ப்பாட்டம், ஊர்வலம், இவ்வாறான பல விடயங்கள் முன்னெடுக்கப்பட்டது. ஆகையால் இன்று நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய ஒரு விடயம், நீங்கள் இன்று அரசாங்கத்திலே இருக்கின்றீர்கள். ஆகையால் அரசாங்கத்திலே இருக்கின்ற காரணத்தினால் இன்று மக்களுடைய எதிர்பார்ப்பும் இன்று உங்கள் மத்தியிலே கூடுதலாக காணப்படுகின்றது. ஆகையால் நீங்கள் எப்பொழுதுமே சொல்லிக் கொள்ளுகின்றீர்கள், நாங்கள் வந்து 5 மாதம், சாரி, ஜனாதிபதி வந்து 5 மாதம், நாங்கள் வந்து 3 மாதம் என்பதை அடிக்கடி நீங்கள் ஞாபகம் ஊட்டிக் கொள்ளுகின்றீர்கள். அது ஒரு நல்ல விடயம். ஏனென்றால் ஒரு சின்ன காலங்களுக்குள்ளே ஒரு பாதீட்டை கொண்டு வந்து அதை ஒரு மக்களால் எல்லோராலும் கவரக்கூடிய அடிப்படையிலே ஒரு வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்க முடியுமா என்று கேட்டால் முடியாது. ஆனால் நீங்கள் சொன்ன உங்களுடைய கொள்கைகள் அடிப்படையிலே வரவு செலவு திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கின்றதா என்பதுதான் எங்களுடைய கேள்வியாக காணப்படுகின்றது. ஆகையால் அந்த அடிப்படையிலே தயவு செய்து மீண்டும் நாங்கள் கேட்கின்ற ஒரு விடயம், சென்ற 76 வருட அரசாங்க அரசியல்வாதிகளை பேசுகின்ற பேச்சை நீங்கள் நிறுத்த வேண்டும். ஏனென்றால் இன்று 76 வருடம் என்று சொல்லிவிட்டு நீங்கள் தப்பிக்கொள்ளுகின்றீர்கள். இதிலே இருந்த எத்தனையோ பேர் சந்திரிகா அவர்களுடைய ஜனாதிபதியாக வருகின்ற அந்த தேர்தல் காலங்களிலே மிகவும் தீவிரமாக செயல்பட்டவர்கள் இருக்கின்றார்கள். அந்த காலத்திலே அமைச்சு பதவிகளை வகித்தவர்கள் இருக்கின்றார்கள். மைத்ரிபால சிறிசேன அவர்கள் கூட ஜனாதிபதியாக வருவதற்கு உங்களுடைய ஒரு பங்களிப்பும் இருக்கின்றது. இது மாத்திரமல்ல, இன்று மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் ஜனாதிபதியாக ஆகுவதற்கு கூட உங்களுடைய பங்களிப்பு இருக்கின்றது. இன்று பல காலங்களாக நீங்கள் அந்த அரசாங்கத்தை ஏற்படுத்திவிட்டு சில அரசாங்கத்திலே அமைச்சு பதவிகளையும் வகித்துவிட்டு இன்று 76 வருடமாக அரசியலிலே என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது, அவர்கள் தான் குற்றம், இவர்கள் தான் என்று குற்றம் என்று சொன்னால் இதை ஒரு எதிர்க்கட்சியாக இருக்கின்றவர்கள் கேட்பார்களா இல்லையா? இன்று நாங்கள் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். இங்கு பேசப்படுகின்ற அநேகமான பார்லமெண்ட் உறுப்பினர்கள் இப்பொழுது இங்கு இல்லை. நீங்கள் சொல்லுகின்ற எத்தனையோ, நீங்கள் 7 மூளை 8 மூளையை பற்றியெல்லாம் யாரோ பேசினார்கள். இன்று அவர்கள் யாருமே இல்லை. 1-2 பேர் ஏதோ தேசிய பட்டியலின் மூலமாக இன்று பார்லமன்றத்திலே இருக்கின்றார்களே ஒழிய இன்று மக்களுடைய ஆணையை பெற்று வந்தவர்கள் என்று பார்க்கின்ற பொழுது நீங்கள் விமர்சிக்கின்றவர்கள் இந்த இடத்திலே இல்லாமல் இருக்கின்றார்கள். ஆகையால் அவர்களை பேசி உங்களுடைய காலங்கள் உங்களுடைய நேரங்களை வீணடிப்பதை நீங்கள் தயவு செய்து நிறுத்த வேண்டும் என்பதை இந்த இடத்திலே நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதே போன்றுதான் சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இந்த 76 வருடம் அரசியலை பேசுகின்ற காரணத்தினால் நாங்கள் சொல்லுவது, இன்று எல்லா துறையிலும் நல்லவர்கள் இருக்கின்றார்கள், கெட்டவர்கள் இருக்கின்றார்கள், எல்லா துறையிலும் இருக்கின்றார்கள். வைத்திய துறையிலே இருக்கின்றார்கள், சுகாதாரத்துறையிலே இருக்கின்றார்கள், கல்வித்துறையிலே இருக்கின்றார்கள், ஏனைய அரச நிர்வாகத்திலே இருக்கின்றார்கள். ஆகையால் அரசியல்வாதிகள் எல்லோரும் கள்ளர்கள் என்று சொல்வது உண்மையான ஒரு பிழையான தகவல், பிழையான விடயம். எல்லா விடயத்திலும் நல்லவர்கள் இருப்பது போன்று எல்லா விடயத்திலும் கெட்டவர்களும் இருக்கின்றார்கள். இன்று எத்தனை அரசாங்கம் ஒதுக்கப்பட்ட நிதி சரியாக பயன்படுத்தப்பட்டிருக்கின்றதா என்பது ஒரு கேள்வி. இன்று கட்டடங்களுக்கு ஒதுக்கப்படுகின்ற அந்த நிதி சரியான முறையிலே பயன்படுத்தப்பட்டிருக்கின்றதா என்பது ஒரு கேள்வி. இதுக்கு அரசியல்வாதி எப்படி குற்றம் சொல்ல முடியும்? ஆகையால் இவ்வாறான விடயங்களிலே இன்னும் நீங்கள் சொல்லுகின்ற அந்த சிஸ்டம் சேஞ்சை கொண்டு வந்து ஒவ்வொரு விடயத்திலும் சூப்பர்வைசிங் சிஸ்டம் ஒன்றை நாங்கள் ஏற்படுத்த வேண்டும். அவ்வாறு ஏற்படுத்துகின்ற பொழுதுதான் நாங்கள் செய்கின்ற அபிவிருத்திகளாக இருந்தாலும் சரி, ஏனைய நல்ல விடயங்களாக இருந்தாலும் சரி, அது மக்கள் மத்தியிலே சரியான முறையிலே கொண்டு செல்லப்படும் என்பதையும் இந்த இடத்திலே நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். ஆகையால் இந்த விடயங்களை எல்லாவற்றையும் கருத்தில் கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் பல பாராளுமன்ற உறுப்பினர்கள், குறிப்பாக எங்களுடைய கிழக்கு மாகாணத்தை பிரதித்துவப்படுத்துகின்ற பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் முன்வைத்த ஒரு விடயம்தான்
ගරු මන්ත්‍රීතුමනි, ඔබතුමාට විනාඩි 2ක කාලයක් පමණයි තියෙන්නේ.
கிழக்கு மாகாணத்தை பிரதித்துவப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் உண்மையில் அவர்கள் கேட்ட ஒரு விடயம் ஒரு முக்கியமான ஒரு விடயம். ஏனென்றால் கிழக்கு மாகாணத்தை பிரதித்துவப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்பது குறிப்பாக அவர்கள் வரவு செலவு திட்டத்திலே கிழக்கு மாகாணம் என்ற உச்சரிப்பு கூட அந்த வரவு செலவு திட்டத்திலே உள்வாங்கப்படவில்லை என்ற ஒரு கவலை அவர்களிடம் இருக்கின்றது. அதே போன்று எப்படி வடக்குக்கு சில விடயங்கள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றதோ அதே போன்று கிழக்கும் யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட மாகாணம். அதனால் அந்த பிரதேசங்களிலுமே அபிவிருத்திகளை முன்னெடுக்க வேண்டும் என்பதைத்தான் அவர்கள் வலியுறுத்துகின்றார்கள். நாங்கள் பார்த்தோம், பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் கிழக்கிலே இல்லையா, கிழக்கிலே இல்லையா, மட்டக்களப்பு திருகோணமலை அம்பாறையிலே இல்லையா என்று சொன்னதுக்கு பிறகு 2-3 பாராளுமன்ற உறுப்பினர்கள் எழும்பி சொன்னார்கள் இவ்வாறான வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது என்பது. இவ்வாறான வேலை திட்டத்திலே ஏன் ஜனாதிபதி அவர்கள் கிழக்கு மாகாணத்தை பிரதித்துவப்படுத்தி சொல்லவில்லை என்பதுதான் அவர்களுடைய ஒரு கவலையாக காணப்படுகின்றது. ஆகையால் அந்த விடயத்தையும் நிவர்த்திக்க வேண்டிய ஒரு நிலை இந்த அரசாங்கத்திடம் காணப்படுகின்றது என்பதை இந்த இடத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதே போன்றுதான் இந்த வரவு செலவு திட்டத்தை குறிப்பாக வரவு செலவு திட்ட உரையிலே ஜனாதிபதி அவர்கள் இந்த எரிக்கப்பட்ட யாழ்ப்பாண நூலகம் பற்றி குறிப்பிட்ட எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் மக்கள் விடுதலை முன்னணியினால் எரிக்கப்பட்ட பொது சொத்துக்கள் தொடர்பாக எதுவும் பேசவில்லையே என்ற ஒரு கவலை எங்களிடம் காணப்படுகின்றது. குறிப்பாக இன்று இங்கிருக்கின்ற, நான் இன்று முழுமையாக இந்த நாள் பார்லமெண்டத்தில் இருக்கின்ற காரணத்தினால் ஆளுந்தரப்பிலே இருக்கின்ற எல்லா பார்லமன்ற உறுப்பினர்களும் அரசாங்கத்திலே இருக்கின்ற முன்னால் இருந்த அரசாங்க பார்லமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்களை பேசுகின்றார்கள். நீங்கள் தான் இந்த பொருளாதார நெருக்கடிக்கு காரணம், உங்களால் தான் இந்த நாட்டிலே பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டது என்று சொல்லுகின்றார்கள். நாங்கள் சொல்லுகின்றோம், அது அரசாங்கத்திலே இருக்கின்ற பார்லமன்ற அமைச்சர்களாக இருந்தாலும் அந்த நேரத்திலே தவறான முறையிலே
ඔබතුමාගේ කාලය අවසానයි.
வழிநடாத்திய இந்த ஸ்ட்ரைக் போன்ற விடயங்களும் ஒரு பாரிய, அதாவது மக்கள் பொருளாதார நெருக்கடிக்கு ஒரு காரணம் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த நேரத்திலே நாடு எவ்வாறு செல்லுகின்றது என்பதை கூட பொருட்படுத்தாமல் வீதிகளிலே இறங்கி அபிவிருத்திக்கு எதிராக செயல்பட்ட பல விடயங்களை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். ஆகையால் தயவு செய்து மீண்டும் மீண்டும் ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டுவதை விடுத்துவிட்டு நாங்கள் இந்த விடயங்களை நீங்கள் ஒழுங்காக செய்ய வேண்டும். எங்களால் ஏழுமான உதவிகள் பலர் சொல்லுகின்றார்கள், உங்களுடைய உதவி தேவையில்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்னா நீங்கள் அவசாங்க 159 பார்லமென்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள்.
කාලය අවසానයි මන්ත්‍රීතුමනි.
ஆகையால் நீங்கள் எதுக்கும் பயப்பட தேவையில்லை. குறிப்பாக ஜனாதிபதி அவர்கள் அவருடைய முழு அதிகாரத்தையும் நான் உடனே ரத்து செய்கின்றேன் என்று வந்தவர் இன்னும் அது சம்பந்தமாக எதுவும் பேசவில்லை என்ற கவலைகள் காணப்படுகின்றன. ஆகையால் இன்னும் பல விடயங்கள் காணப்படுகின்றது. அந்த அடிப்படையிலே மக்களுக்கு சேவையாற்றுகின்ற, மக்கள் நிம்மதியாக வாழுகின்ற ஒரு நாட்டை முன்னெடுத்து செல்லுகின்ற ஒரு அரசாங்கமாக உங்களுடைய அரசாங்கம் நிகழ வேண்டும் என்பதற்கான வாழ்த்துக்களை கூறி முடித்துக் கொள்கின்றேன்.
අවසන් කරන්න.